இந்த 1000 வருட அரசாட்சியை பற்றி தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். 1000 வருட அரசாட்சியில் இந்த கோகு மாகோகு இனத்தார் மக்கள் கூட்டத்தார் யார்? கோகு மாகோகு மக்கள் கூட்டத்தார் யார் என்று வெளிப்பாடலை முதல்ல படிப்போம். வெளிப்பாடலை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வெளிப்பாடலை அங்கே என்ன சொல்கிறாரு? இந்த கோகு மக்கள் கூட்டத்தை பார்த்து சொல்கிறாரு, பிரியமான நகரத்தை அழிக்க வருவார்கள். பிரியமான நகரத்தை இந்த கோகு மாகோகு கூட்டத்தார் அழிக்க வருவாங்க அப்படின்ற செய்தியை வெளிப்பாடு 20:7-9 நம்ம படிப்போம். அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிருந்து விடுதலையாகி பூமியின் 4 திசையிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோயும் மோசம் போக்கும்படிக்கு அவர் யுத்தத்துக்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான். அவருடைய தொகை கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும். அவர்கள் பூமி எங்கும் பரவி பரிசுத்தனுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைத்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்தில் அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. ஆமென். Praise the Lord. இந்த கோகு மாகு கூட்டத்தார் பூமியில 4 திசையிலேருந்து பரம்பி வருவாங்க. பூமியில் 4 திசையிலேருந்து பரம்பி வருவாங்க. அவங்க பிரியமான நகரத்தை 9ல சொல்கிறார், 20:9 பிரியமான நகரத்தை வளைத்து கொண்டார்கள். ஆமென். அப்போ அந்த பிரியமான நகரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த பழைய வானம் பழைய பூமியில் தேவனுடைய பிரியமான நகரம் எருசலேம். ஏன் எருசலேம்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே தான் பிறந்து மனு உருவானார். மனு உருவாகி அவர் போதித்தார். போதித்து அங்கே தான் அப்போஸ்தலரை ஏற்படுத்தினார். அங்கே தான் மரித்தார். அங்கே தான் உயிர்த்தார். அங்கே தான் மீண்டும் இரண்டாம் வருகையில் நியாய சங்கம் அமர வருவன் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அது யாருடைய நகரம்? தேவனுடைய பிரியமான நகரம். ஆமென். இந்த பூமியில் அப்போ அந்த பிரியமான நகரத்தை சூழ்ந்து கொள்ளுவார்கள், சூழ்ந்து வருவார்கள் இந்த கோகு மாகோகு கூட்டத்தார். அப்போ இந்த கோகு மாகோகு கூட்டத்தார் யாருன்றதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அப்போ அங்கே சொல்கிறாரு, 1000 வருடம் அரசாட்சி முடியும் போது புறப்படுகிற கோகுமாகு என்கிற எண்ணங்கள் யார்? இந்த கோகுமாகு கூட்டம் எப்போ வருது அப்படின்னா 1000 வருட அரசாட்சி முடியும் போது வர்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ வருவாங்க? பிரியமான நகரத்தை சூழ்ந்து கொள்ள எப்போ வர்றாங்க? 1000 வருட அரசாட்சி முடியும் போது வர்றாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ 1000 வருட அரசாட்சின்றது என்ன என்பதை முன்பே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஏன்னா கிறிஸ்துவின் ராஜ்யம் அருள் பெறுகிற ராஜ்யம், அருள் கொடுக்கப்படுகிற, தேவனால் கொடுக்கப்படுகிற, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக கொடுக்கப்படுகிற கிறிஸ்துவின் ராஜ்யம். ஆமென். அபிஷேக ராஜ்யம், அருள் ராஜ்யம். அதை நம்ம முன்பே சொல்லியிருக்கிறோம். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம படிக்கும் போது புரிந்து கொள்ளும். அப்போ அவர்கள் 1000 வருஷம் முடியும் போது புறப்பட்டு வர்றார்கள். புரியுதா? அப்போ அநேக சபைகளை சிலர் சொல்கிறது வந்து இந்த 1000 வருஷன்றது இயேசு கிறிஸ்து வந்து இனிமே வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது கிறிஸ்துவின் ராஜ்யம். அப்போ கிறிஸ்து ராஜ்யம் அப்படி வருமா? அப்போ அப்படி இல்லை. அப்போ அந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் வந்து இப்படி பின்னால் வரும்னு சொல்லும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது என்ன சொல்கிறாருன்னா, கோகுமாகி இனங்கள் புறப்பட்டு வரும்பொழுது, உலகம் எல்லாம் புறப்பட்டு வரும்பொழுது 1000 ராஜ்யம் முடிஞ்சிருச்சு, முடிந்த உடனே தான் புறப்பட்டு வர்றாங்கன்னு சொல்லப்படுது இல்லையா வெளிப்பாடுல. அப்போ வசனம் என்ன சொல்லுது? இந்த கோகுமாகு இனங்கள் எப்படி உண்டானது, அது எதை அடிப்படையாக இருக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆதியாகமத்திலையும் எசேக்கியேலையும் படிப்போம். ஆதியாகமம் 10:2 1 நாளாகமம் 1:5 இவங்க யாருன்றத ஒரு குறிப்பு இருக்குது. இந்த கோகு மாகு அப்படின்றது யாபேத்தின் குமாரர் கோமர், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராஸ் என்பவர்கள். இந்த யாபேத்தின் குமாரர் கோமர், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராஸ் என்பவர்கள். இப்போ இந்த யாபேத்னா யாரு? நோவாவுடைய மூன்றாவது மகன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாபேத் யாரு? நோவாவுடைய மூன்றாவது மகன். முதல் மகன் பேர் சேம், இரண்டாவது மகன் பேர் காம், மூன்றாவது மகன் வந்து யாபேத்து. அப்போ அவங்க சினார் மலையிலிருந்து அவங்க இறங்கி ஒவ்வொருவரும் ஒரு பக்கம் அவங்களுடைய குடும்பத்தோட சில ஆண்டுகள் பிற்பாடு மொழிப்பிளவு ஏற்பட்ட ஆண்டு, அதாவது பிலேகு பிறந்த ஆண்டில் மொழிப்பிளவு ஏற்பட்டு அவர்கள் பிரிந்து போனார்கள். ஏறக்குறைய ஒரு 100 வருஷத்துக்கு மேலே, நோவா அழிவுக்கு பிற்பாடு ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இப்படி ஒரு மொழிப்பிளவு எதை கட்டினாங்க? அந்த நிம்ரோத் வழியாக பாபேல் கோபுரம் கட்டப்படும் போது மொழிப்பிளவு ஏற்பட்டு பிரிந்து போனார்கள். அப்படி போகும் பொழுது யாபேத் வந்து இன்றைய ஐரோப்பிய பகுதி, இஸ்ரேல் தேசத்துடைய வடபகுதியாக இருக்கிற, வடக்கு பகுதியாக இருக்கிற ஐரோப்பா பகுதி, ரஷ்யா, ஐரோப்பா நாடுகளை அதிகமாக குறிக்கும், துருக்கியை குறிக்கும். அப்போ யாபேத் அப்படி போனார்னா காம் வந்து இஸ்ரேல் தேசத்துடைய கீழ்ப்பகுதியாக ஆப்பிரிக்க பகுதியே போனதுமாக எகிப்தியை மையப்படுத்தி காம் போனதாக. ஏன்னா காமுடைய மகன் பேர் தான் மித்திர, அதான் மித்திர நாடு. எகிப்துன்னு சொல்ல மாட்டாங்க, மித்திர நாடு, மந்திர நாடு, மந்திர ஓதுற நாடு, யாகம் செய்கிற நாடு, அதான் எகிப்து. அந்த மந்திர நாடை எகிப்துன்றது இப்போ அழைக்கிறோம். அப்போ வந்து மந்திர நாடு, மித்திர நாடுன்னு அழைப்பார்கள். காமுடைய வாரிசுகள் ஆப்பிரிக்கா பகுதிக்கு போனாங்க. அப்போ சேமுடைய குடும்பம் எங்கே வந்தது? அப்பா தகப்பன் எங்கே இருந்தார்? சினார் மலையை நோக்கி இந்த பேழையும் மேற்கே நோக்கி போனதுன்னா அது கிழக்கு பகுதியாக இருக்கிற ஆசியா பகுதியை மையப்படுத்துது. அந்த ஆசியா பகுதின்னா நம்ம இந்திய சிந்து சமவெளி, அந்த பாகிஸ்தானில் ஆர்பா சமவெளின்னுவாங்க, ஆறு நிறைந்த பகுதி ஆர்பா சமவெளி, சிந்து சமவெளினா சிந்தி வருகிற தண்ணி, இதெல்லாம் உங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கோம். அப்போ இந்த பகுதியில் நோவா வாழ்ந்திருக்கணும். நோவான்றது தமிழ் பேர் தான் சொல்லியிருப்பேன். அப்போ இந்த பகுதியில் வாழ்ந்த திருப்பி அவங்க வந்து சினார் மலையிலிருந்து இறங்கி அவர் கிழக்கே நோக்கி திருப்பி ஆசியா பகுதிக்கு வந்திருக்கிறார். அவருடைய குழுக்கள் அப்படி மொழிப்பிளவு ஏற்படும் போது இப்படி வந்துட்டாங்க. அப்போ இங்கே சொல்லப்படுகிறது என்ன சொல்கிறாருன்னா, இந்த கோகுமாகு கூட்டத்தார் உலகம் முழுவதும் பரவி அவர்கள் வருவார்கள். அப்போ இந்த கோகுமாகு கூட்டத்தார்னா ஐரோப்பியர்களை உங்களுக்கு சொன்னேன். இந்த ஐரோப்பியர்களும் அரேபியர்கள் தான் ஆதி கிறிஸ்தவர்களாக அதிகமாய் மாறி வந்தார்கள். ஆதி கிறிஸ்தவம் மாறிய ஐரோப்பா அரேபிய தேசங்கள் மாறினது. அவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருந்தாங்க. அப்போ இந்த எசேக்கியேல் 38:1-18 சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானான கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்கதரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், மேசேக் தூபால் ஜாதிகளின் அதிபதியாகிய கோகே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருவேன். நான் உன்னை திருப்பி உன் வாயில் தொடர்களை போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனைகளையும் குதிரைகளையும் சர்வாயுத தந்திர குதிரை வீரர்களையும் பரிசையும் கேடமுடைய திரளான கூட்டத்தையும் புறப்பட பண்ணுவேன். அவர்கள் எல்லாரும் பட்டயங்களை பிடித்திருப்பார்கள். ஆமென். அப்போ இந்த மேசாக் தூபால் இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, இந்த யாபேத்துடைய பிள்ளைகள் கோமர் தூபால் இவங்களெல்லாம் வந்து துருக்கியில் குடியேறாங்க. அப்போ தூபால் கோமார் இந்த பேர்களெல்லாம் உள்ளவங்க எந்த பகுதியில் குடியேறாங்கன்னா துருக்கி பகுதியில் குடியேறாங்க. அப்போ கோகு மாகோகு எங்கே குடியேறாங்கன்னா ஐரோப்பிய பகுதி, ரஷ்யா பகுதியில் குடியேறாங்க. அப்போ இந்த பேர்களாக குரோஷியர் அப்படிலாம் பேர்கள் வருது. அப்போ இந்த இனங்கள் பேர்கள் வந்து வளர்ந்துருக்கு. அப்போ இந்த திருப்பி அவங்க என்ன செய்கிறாங்க, உணவுக்காக ஆசிய பகுதி நோக்கி வருவாங்க. முதல்ல அரேபிய பகுதி வருவாங்க, அப்புறம் ஆசிய பகுதிக்கு வருவாங்க. ஏன்னா ஐரோப்பாவில் உள்ளவங்களுக்கு உணவு கிடைக்காது, அங்கே குளிர் பிரதேசம். அவங்க வந்து ஆசியா நோக்கி திருப்பி போனவங்க ரிட்டர்ன் ஆவாங்க. அதே போல் ஆப்பிரிக்கா போனவங்க திருப்பி எகிப்து இங்கிட்டு வியாபாரத்துக்கு வருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெளிப்பாடுல 18 நம்ம பார்த்தா அந்த என்னென்ன பொருள்கள் வியாபாரத்தில் இருக்குது, அதெல்லாம் ஆதி காலத்தில் இருந்த அந்த பொருள்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு, யோவான் எழுதியிருக்கிறார். அப்போ இந்த பொருளுக்காக உலகம் முழுவதும் ஆடைகளுக்காக அப்படி போவாங்க. இப்படி உணவுப் பொருளை பஞ்சம் ஏற்படும் போது தான் முதலாம் சிலுவை போர், ரெண்டாம் சிலுவை போர், 9 சிலுவை போர் நடக்கும்போது தான் அதுபாடு இந்த அரேபிய தேசத்து வழியாக ஐரோப்பாவுக்கு உணவு கிடைக்காதனால தான் கொலம்பஸ் நாடை தேடி தெரிஞ்சார். அப்புறம் பாஸ்கரமா தேடி இந்தியா பக்கம் வந்தார். அப்புறம் மேக்லன் உலகம் உருண்டைன்னு சொன்னார். இப்படி இந்த கண்டுபிடிப்புலாம் வந்தது. எதுக்கு வந்தது? உணவுக்காக. ஏன் உணவு பிரச்சனை வந்தது? இஸ்லாமியர்கள் உருவாகினாங்க. 7ஆம் நூற்றாண்டில் இஸ்லாம் மதம் தோன்றியது. 7, 8ஆம் நூற்றாண்டில் அது ரொம்ப வளர்ந்தது. அது பிற்பாடு இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள், யுத்தங்கள், மத பிரச்சனைகள் நடந்தது. அப்போ இப்படி நடக்கும்போது இங்கே இந்த இனங்கள் வந்து பரவினது. அப்போ இந்த கோகுமாகுவை பற்றி இங்கே எசேக்கியேல் சொல்கிறார். அப்போ இந்த எசேக்கியேல் வந்து இந்த கோகுமாகு வந்து எப்போ வருவாங்க அப்போ தொடர்ந்து சொல்கிறார். இவங்க யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பைபிள் படி இப்படி பார்த்தோம். இந்த பைபிளில் எங்கே இவங்க போனாங்கன்னு பார்த்தோம். இந்த கோகுமாகு கூட்டத்தான் தான் இறுதி நாளில் அதிகரித்து வருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க தலைமையில் வருவாங்க. இந்த கோகுமாகு கூட்டம் எப்போ வர்றாங்கன்னா நல்லா உங்களுக்கு கேட்டுக்கோங்க. 1000 ராஜ்யம் முடியும் போது இந்த கோகுமாகு புறப்பட்டு வருவாங்கன்றதை நம்ம சத்தியத்தில் பார்க்குறோம். பிரியமான நகரத்தை சூழ்ந்து கொள்வாங்கன்னு பார்க்குறோம். அந்த கோகுமாகு எந்த நாட்கள் அந்த பிரியமான நகரத்தை சூழ்ந்து கொள்ள வர்றார்களாம்? எசேக்கியேல் சொல்கிறாரு. எசேக்கியேல் 38:14-17 சொல்கிறாரு. ஆகையால் மனுபுத்திரனே, நீ தீர்க்கதரிசனம் உரைத்து கோகை நோக்கி சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், என் ஜனமாகி இஸ்ரவேல் சுகமாய் குடியிருக்கிற அக்காலத்திலே நீ அதை அறிவாய் அல்லவோ. எப்போ இந்த கோகுமாகு புறப்பட்டு இந்த 1000 நாள் முடிஞ்சு வர்றாங்களாம்? இஸ்ரேல் ஜனங்க இந்த பூமியில் சுகமாய் குடியிருக்கிற காலம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1000 ராஜ்யம் எப்போ முடியுதான்? இந்த கோகுமாகு புறப்பட்டு வர்ற காலம். இந்த கோகுமாகு எப்போ புறப்பட்டு வர்றாங்களாம்? எசேக்கியேல் தீர்க்கதரிசி தெளிவாக சொல்கிறார். வெளிப்பாடுல இந்த தெளிவு இல்லை. பிரியமான எந்த காலன்றது அழகாக சொல்லப்படுது. இஸ்ரேல் ஜனங்களுக்கு எசேக்கியேல் சொல்லும் போது ஒரு நாடே இல்லை. ஏன்னா அவரே அடிமைத்தனத்தில் இருக்கிறார். அவர் அடிமைத்தனத்தில் 25வது வருஷத்தில் இதை சொல்கிறார். அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு எப்போ நாடு கிடச்சிது? இப்போ கடந்த நூற்றாண்டில் கிடச்சிது. இன்னைக்கு 75 வருடம் ஆகுது. 75 வருடத்துக்குலேருந்து இப்போ நடக்கிறத வந்து அவர் 2450 வருஷத்துக்கு முன்னால் சொல்லிட்டார். அப்போ அவங்க அடிமையாக இருக்கிறாங்க. சுகமாய் குடியிருக்கிற காலம் 1000 ராஜ்யம் முடியுது.
கோகு மாகு கூட்டத்தார் புறப்பட்டு வருவார்கள். இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் சுகமாக இருக்கிறாங்களா இல்லை கஷ்டப்படுறாங்களா? நீங்கள் உலகத்திலே சுகமாக இருக்கிற ஒரே இனம் வந்து இஸ்ரேல் ஜனங்க தான். ஒவ்வொருவரும் தாவீதை போல இருக்காங்க. ஒவ்வொருவரும் நீங்கள் உலகத்தில் பெரிய கம்பெனிகளை எடுத்துக்கிட்டால் ஒரு 1000ல் 500க்கு மேற்பட்ட மகாபெரிய கார்பரேட்டெல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. மகாபெரிய கோடி உலகமே அமெரிக்காவே ஐரோப்பாவே இயக்கிறது அவங்க கையில் தான் இயங்குது. அப்போ அவங்க வந்து இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கிறனால தான் இந்த ஒரு சின்ன நாடு போல் இருந்துட்டு இந்த காசா யுத்தத்தை கூட இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுடைய ரிச்னஸ்னால எந்த உலகத்தில் 200 நாடுகளும் ஒன்றும் பண்ண முடியல, 198 நாடுகளும் ஒன்றும் பண்ண முடியல. மற்ற நாடுகளாக இருந்தால் தடை விரித்து எல்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அமெரிக்கா பொருளாதாரத்துக்கே அவங்க தான் முதுகெலும்பு, ஐரோப்பா பொருளாதாரத்துக்கே அவங்க தான் முதுகெலும்பு, உலகத்தில் பொருளாதாரத்துக்கே அவங்க தான் முதுகெலும்பு. நீங்கள் சாப்பிட்ற வாங்குகிற எல்லா பொருளுமே அவங்களுடைய கண்ட்ரோலில் அவங்களுடைய இதில் தான் இருக்குது பாதி. அப்போ அவங்க சுகமாய் குடியிருக்கிற காலத்திலே கோகு மாகோகு புறப்பட்டு வருவான். 1000 ராஜ்யம் முடியும் போது. அப்போ 1000 ஆண்டு ராஜ்யம் முடிய போகுதா தொடங்க போகுதா? முடிய போகுது. நான் சொல்லலை, எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகிற வசனத்தில் நாம் இதை பார்க்குறோம். தொடர்ந்து படிப்போம். அப்போ அங்கே சொல்கிறாரு, அப்போது நீ தேசத்தை கார்மேகம் போல மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவாய். கடைசி நாட்களே இது சம்பவிக்கும். கோகே, ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உன் மூலமாய் நான் பரிசுத்தர் என்று விளங்கப்படுத்தினால் அவர்கள் என்னை அறியும்படிக்கு உன்னை என் தேசத்துக்கு விரோதமாக வரப்பண்ணுவேன். ஆமென். கடவுளுடைய வல்லமை வெளிப்படும் பொருட்டு இந்த கோகு மாகோகு தேசத்தாரே இஸ்ரேல் ஜனங்களுக்கு விரோதமாக கடைசி நாளில் வருவாங்களாம். எந்த நாளில் வருவாங்களாம்? கடைசி நாள்னா என்னது? அது பிற்பாடு இந்த உலகத்தில் வாழ்க்கை இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோகு மாகு புறப்பட்டு வருகிற காலம் கடைசி நாட்கள், இரண்டாம் மிருகத்துடைய நாட்கள், அந்திகிறிஸ்துடைய நாட்கள், அவனுக்காக துணை செய்கிறாங்க. அப்போ அந்த கோகு மாகு கடைசி நாட்களை வர்றாங்கன்னா 1000 ராஜ்யம் முடியுது. இது எப்போ அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்கள் சுகமாய் குடியிருக்கிற காலம். அப்போ இப்பொழுது கடைசி நாட்களை நோக்கி நம்ம இருக்கிறோமா இல்லையா? கடைசி நாட்களை நோக்கி இருக்கிறோன்றது. ஏன்னா இறுதியாக அந்த சின்ன கொம்பு, ராஷ்டிர ராஜ்யம் சின்ன கொம்பு, அந்த சின்ன கொம்பு தான் இஸ்ரேல் ஜனங்கள். அவங்க இப்போ வளர்ந்துட்டாங்க, அவங்க கொம்பு தான் இப்போ முளைச்சி நிற்கிது. அப்போ சத்தியத்தின்படி ஆண்டுடைய வருகையை பலர் முதலாம் வருகையை காத்திருந்தாங்க, இரண்டாம் வருகை வருவான்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளுடைய காலத்தில் தான் வாசல் அருகே நிற்கிறான்றதை நம்ம அறிந்து கொள்ளணும். வாசல் அருகே நிற்கிறார். இந்த சத்தியங்கள் வழியாக நம்ம தெளிவாக அறிய முடியும். அப்போ எவ்வளோ காலம் அதை இன்னும் புரிஞ்சுக்கிற முடியும். அப்போ உன்னை அவருக்கு விரோதமாக வரப்பண்ணுவேன் என்று பூர்வ நாட்களில் அநேக வருஷங்களுமாய் தீர்க்கதரிசனம் உரைத்தது இஸ்ரவேலின் தீர்க்கதரிசிகளான என் ஊழியக்காரை கொண்டு அந்த நாட்களை நான் குறித்து சொன்னேன், நீ அல்லவோ என்று கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார். பல தீர்க்கதரிசி வழியாக இதை சொல்லியிருக்கிறார். அந்த கோகு மாகு ஆயிரம் ராஜ்யம் முடியும் போது புறப்பட்டு வருகிற இஸ்ரேல் ஜனங்களுடைய சுகமான காலத்தில் எப்படி வருவாங்க, எப்படி வரும், அப்பொழுது நான் என்ன செய்வேன், அதை பற்றி தான் அதிகமாக சொல்லியிருக்கிறார் தீர்க்க தரிசனங்களை. ஆமென். அதான் ரெண்டாம் வருகைக்கு முன்பாக நடக்கிறத சொல்கிறார். அப்போ தொடர்ந்து படிக்கும்போது இந்த கோகு மாகோகு இனத்தார் யார்? பிரியமான நகரத்தை என்று அழிக்க துடித்து கொண்டு இருப்பவர்கள் யார்? இந்த பிரியமான நகரத்தை அழிக்கணும், பிடிக்கணும், கொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க இப்போ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே தொடர்ந்து படிக்கும்போது எசேக்கியேல் 38:5-13 சொல்கிறாரு, அவர்களோட கூட பெர்ஷியரும் எத்தோப்பியரும் லிபியரும் இருப்பார்கள், அவர்களாரும் கேடகம் பிடித்து தலைசீராக தரித்திருப்பார்கள். இந்த கோகுமாகு கூட்டத்தார் உலகம் முழுதும் பரவி இருப்பார்கள். அவர்கள் வடக்கே போனவர்கள், அவர்கள் ஐரோப்பா பகுதி, ரஷ்யா பகுதிக்கு போனவங்க உலகம் முழுதும் பரவி இருப்பார்கள். இவர்களோட யார் வருவாங்கன்றத பெர்ஷியரும் எத்தோப்பியரும் லிபியரும் இருப்பார்கள். இந்த இடங்கள்லாம் இப்போ என்ன மொழி பேசுகிறாங்க, என்ன மதத்தை சேர்ந்தவங்க, யார் இவங்க? இஸ்லாமியர்கள். அப்போ இந்த பெர்ஷியர்னா இன்னைக்கு ஈரான் தேசம். அப்போ எத்தோப்பியானா அது கிறிஸ்தவ நாடாக இருந்தது, இன்றைக்கி முஸ்லீம் தேசம். லிபியர்னா இன்றைக்கி முஸ்லீம் தேசம். இந்த லிபியா மும்மூர் கடாஃபி அவனுடைய ஆட்சியில் தான் இன்றைக்கி வரைக்கும் போர் நடந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். அப்போ இந்த கோமேரும், இந்த கோமேர்னா யார்? துருக்கி தேசத்தார். இன்னைக்கு அதான் வந்து கான்ஸ்டான்டினோபிள் கிழக்கத்திய ரோம அரசு நிறுவிய இடம், கிறிஸ்தவர்கள் நிறைந்த 7 சபை நிறைந்த இடம் இந்த துருக்கி நாடு. அன்றைக்கி சிறிய ஆசியா, மைனர் ஆசியா சொல்லப்படுகிற அந்த இடம் கிறிஸ்தவ நாடு, இன்றைக்கி இஸ்லாமிய நாடு. வடக்கிலிருந்து புறப்பட்டு வருகிற கோகு மாகுக்கு தலைமை தாங்கி வருகிறது இந்த ரஷ்யாவும் இந்த துருக்கியும் தான். இவங்க தான் தலைமை தாங்கி வருவாங்க. இந்த கிறிஸ்தவ நாடுகளாம் இன்றைக்கி என்ன நாடாயிருச்சு? முஸ்லீம் நாடு. இப்போ தொடர்ந்து அதை சொல்கிறேன். அப்போ அநேக நாட்கள் பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய், அநேக நாட்கள் பிற்பாடு விசாரிக்கப்படுவாய். பட்டயத்தை நீங்களாக்கி பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களை தேசத்திலே கடைசி வருஷங்களே வருவாய். எந்த நாட்களை வருவாங்களா? கடைசி நாட்களை. கோகுமாகு தான் கடைசி நாட்கள், கடைசி வருஷம். நெடுநாளாய் பாழாய் கிடந்து பிற்பாடு ஜாதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லாரும் சுகத்தோடு குடியிருக்கும் இஸ்ரேலின் மலைகளுக்கு ரோதமாய் வருவாய். அவர்கள் எல்லாரும் அஞ்சாமல் குடியிருக்கும் போது இஸ்ரேல் ஜனங்கள் இப்போ எப்படி இருக்காங்களா? அஞ்சாமல் குடியிருக்கிறாங்க.
எல்லா நாட்டிலிருந்து கூட்டி வந்த பிற்பாடும் அவங்க சுகத்தோடு இருக்கிற காலமா. எந்த காலம்? 75 ஆண்டு முடிந்து போன காலம். ஆமாம். அப்போ இந்த தீர்க்க தரிசனம் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறத சொல்லப்பட்டிருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோ, இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இஸ்ரேல் ஜனங்களை வைத்து தான் அந்த கோகுமாக பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் 1000 ஆண்டு பிற்பாடு வரப்போகிறதில்ல, 1000 ஆண்டாச்சு முடிய போகுதுன்றத இந்த தீர்க்க தரிசனங்கள் தெளிவாய் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆமென். அப்போ பெருங்காற்றை போல 9 படிப்போம். பெருங்காற்றை போல எழும்பி வருவாய், நீயும் உன்னுடைய எல்லா இராணுவங்களும் உன்னோட கூட இருக்கும், திரளான ஜனங்களும் கார்மேல் போல் தேசத்தை மூடுவீர்கள். உன்னுடைய எல்லா இராணுவங்களும், எல்லா இராணுவம்னா உலகத்திற்கு எல்லா நாட்டு இராணுவங்களும் கோகு மாகோடு சேர்ந்து வருவாங்களாம். அப்போ இஸ்லாமியர்கள், எல்லா நாட்டு இஸ்லாமியரும் புறப்படுவாங்க. அவங்களோட பல நாட்டு கிறிஸ்தவ நாடுகளாக இஸ்லாமிய நாடுகளாய் மாறி வருவார்கள். அதை நான் தொடர்ந்து சொல்ல போகிறேன். கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், அந்நாளிலே பாழாய் கிடந்த திரும்பி குடியேற்றப்பட்ட ஸ்தலத்துக்கு ரோதமாகும் ஜாதியில் சேர்க்கப்பட்டு ஆடுகளையும் மாடுகளையும் ஆஸ்திகளையும் சம்பாதித்து தேத்தானின் நடுவில் குடியிருக்கிறோமான ஜனத்துக்கு விரோதமாக நீ உன் கையை திரும்பும்படிக்கு சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும் தர்சீசின் வர்த்தகரும். இந்த சேபான்னா இன்னைக்கு ஏமன் நாடு, தேதான்னா கத்தார், இன்னைக்கு கத்தார் நாடு, தர்சீசுன்னா இன்னைக்கு துருக்கி நாடு. இவங்கெல்லாம் முஸ்லீம் தான். பாலசிங்கனா அனைவரும் உன்னை நோக்கி நீ கொள்ளையிடளவோ வருகிறாய் என்று நீ சூறையாடி வெள்ளியும் பொன்னையும் ஆஸ்தியும் எடுத்துக்கொள்ளுகிறதற்கும் ஆடுகளையும் மாடுகளையும் பிடிக்கிறதுக்கும் மிகவும் கொள்ளையிட இருக்கும் அல்லவோ உன்னுடைய கூட்டத்தை கூட்டினாய் என்றும் சொல்லுவார்கள். ஆமென். இவங்க வந்து என்ன செய்வாருன்றது சக்கரியாவில் நான் முன்பே சொல்லிட்டேன். எப்படி கொல்லுவாங்க, இந்த 3.5 வருஷம் எப்படி அழிப்பாருன்னு சொல்லியாச்சு. இவங்க எப்படி வருவாங்க, எந்த காலத்தில் வர்றாங்க, எந்த நாளில் வருவாங்கன்னு எசேக்கியேல் சொல்கிறேன். Praise the Lord. இப்போ வந்த ஒருபாடு இப்படி நடக்கிறது சகரியாவில் படிக்கிறேன். இப்போ இங்கே சொல்கிறார், அப்போ சூறையாடுவார்கள், எல்லாவற்றையும் சூறையாடி கொண்டு போவார்கள், அடிமைப்படுத்தி கொண்டு போவார்கள். 2 பாக மக்கள் கொல்லப்படுவார்கள், ஒரு பாக மக்கள் அடிமையாய் போவார்கள். அடிமையாய் போகிற ஜனங்கள் 3 ஆண்டு பிற்பாடு தான் மெசியாவாய் இயேசு கிறிஸ்துவை தேடுவார்கள், அழைப்பார்கள், கூப்பிடுவார்கள்னு சொன்னேன். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த பூமியை எத்தனை முறை அழிப்பார்? ஒரே தடவை மட்டுமா அல்லது 2 தடவையா? இப்போ இந்த 1000 ஆண்டு ராஜ்யத்தை பற்றி நம்ம பூமியில் சொல்லி கொண்டு இருக்கிற அநேக சபைகள் என்ன சொல்கிறாங்க, 1000 ஆண்டுக்கு முதல்ல வந்து நம்ம ஆண்டவரா இயேசு கிறிஸ்து அழிப்பார், அழிச்சிட்டு 1000 ஆண்டு உட்காருவார், அப்புறம் அழிச்சிட்டு 1000 ஆண்டு முடிச்சிருப்பாடு திருப்பி கோகுமா கிளம்பி வந்துடும், திருப்பி மகா ஒரு யுத்தம் நடக்கும். இது ஒரு யுத்தம், அது ஒரு யுத்தம். ஒரே ஒரு தடவை தான் இயேசு கிறிஸ்து யுத்தம் செய்கிறாரு. ஒரு தடவை இந்த பூமியில் வந்து ரட்சிப்பு கொடுக்குறாரு, ஒரு தடவை தான் யுத்தம் செய்து நியாயசங்கம் அமர்றாரு. 2 தடவை 3 தடவைலாம் இல்லவே இல்லை.
இது தப்பான போதனைகள் தான் வருது. அப்போ 1000 ஆண்டு ராஜ்யம் முடிகிறது வந்து கோகுமாக புறப்பட்டு வர்றது. கோகுமாக புறப்பட்டு வர்றது இஸ்ரேல் ஜனங்களுடைய சுகமான காலம். பிரியமான எருசலேம் நகரத்தை அவங்க சூழ்ந்து வருவாங்கன்னு ஆண்டவர் லூக்கால சொல்லிட்டார். அவர்கள் எப்படி சூழ்ந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ எசேக்கியேல் 38:13-18 சொல்கிறார். எசேக்கியேல் 38:18 சொல்கிறாரு, இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமாக கோகு வரும் காலத்தில் என் உக்கிரம் என் நாசியிலே ஏறும் என்று கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அவருக்கு எப்படி கோபம் வரும்னா, இந்த பிரியமான நகரத்தை கோகு மக்கள், கோகு மாகோகு கூட்டத்தார், உலக இராணுவ சேனைகள் கூடி வந்து அழிக்க வரும்போதே அவர் கோபம் பொங்கிட்டு இருக்குமா. அப்படி இருந்தால் அவர் விடுறாராம். ஏன் விடுறாருன்னா, இந்த ஜனங்கள் அவரை கூப்பிடுற வரைக்கும் அவர் காத்திருக்கிறார், பொறுத்திருக்கிறார். கூப்பிடாத வரைக்கும் வரமாட்டார், கூப்பிட்டா தான் வருவார். அவங்க கூப்பிட்றதுக்கே 3.5 வருஷம் பின்னால், முதல்ல 3.5 வருஷம் நியாயப்பிரமாணம், பின்னால் 3.5 வருஷம் அழிக்கப்படுகிறார்கள். அழிக்கப்பட்ட முடிவில் தான் அவங்க கூப்பிடும் போது வருகிறார். அவர் கோபம் அப்படியே நாசியில் ஏறி கொண்டிருக்குமா. அப்படியே அவர் கோபத்தில் அவர் வர பொழுது வெளிப்பாடு 19:19-21 சொல்கிறாரு, பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவருடைய சேனைகளும் குதிரை மேல் ஏறி இருக்கிறோடும் அவருடைய சேனைகளோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன். அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சுரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசிகளும் கூட பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தங்கரிகிற அக்கினியிலே உயிரோடு தள்ளப்பட்டார்கள். இருவர்னா போலி மெசியாவும் தீர்க்கதரிசியும் மிருகமும் அரசியல் தலைவனும் 2 பேரும். மற்றவர்கள் குதிரை மேல் ஏறியவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தினாலே பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. உலகத்தில் இருக்க எல்லாரும் கொல்லப்பட்டாங்க. அவங்க 2 பேரையும் உயிரோடு பிடிச்சி எரியும் கடலில் போடுறாரு. உலகத்திற்கு எல்லாரும் கொல்லப்படுகிறார்கள். அவருடைய மாம்சங்களை திங்க கழுகுகள் கூடியிருக்கு. ஆமென், ஆமென். இந்த கோகு மா கூட்டத்தினுடைய சதைகளை திங்க கழுகுகள் கூடுதான். எவ்வளோ கழுகுன்னு தெரியாது, லட்சக்கணக்கான கழுகுகளாக இருக்கும். அதனால தான் அவ்வளோ சொல்லியிருக்காரு. 10 கழுகு, 20 கழுகு, 100 இல்லை, அது கோடிக்கணக்கான ஜனங்களை சாப்பிட்றதுக்கு லட்சக்கணக்கான கழுகுகள் பெருகி இருக்கும். கழுகுகள் எங்கேயாவது பெருகிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க வரப்போகிறதுக்கு. அது அப்போ ஆப்பிரிக்கா, எகிப்து, பாலைவனங்கள்லேருந்து புறப்பட்டு வரும். இப்போ ஆண்டவர் இதை சொல்லியிருக்கிறார்.